கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய vedhavakku: முடிவு பரியந்தம் தம்முடைய பெலத்தினால் நிறைத்து நடத்துகிற தேவன். கர்த்தர் தாமே முடிவு பரியந்தும் தம்முடைய பெலத்தினால் நிறைத்து நடத்துகிற தேவன் என்றுதான் தலைப்பின் கீழாக நாம் ஒரு சில வசனங்களை தியானம் செய்திருக்கிறோம். அதுக்கு ஆதார வசனமாக நீதிமொழிகள் 24ஆம் அதிகாரம் 10வது வசனம். அந்த வசனம் இப்படியாக சொல்கிறது: ஆபத்து காலத்தில் நீ சோர்ந்து போவாயானால் உன் பெலன் குறுகினது. ஆபத்து காலத்தில் நீ சோர்ந்து போவாயானால் உன் பெலன் குறுகினது என்று பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, தாவீது பக்தன் தன்னுடைய சரீர சிருஷ்டிப்பை பார்த்து ஆச்சரியப்பட்டு சொல்கிறார்: நான் பிரமிக்கத்தக்க அதிசயமாய் உண்டாக்கப்பட்டபடியால் உம்மை துதிப்பேன், உம்முடைய கிரியைகள் அதிசயமானவைகள், அது என் ஆத்மாவுக்கு நன்றாய் தெரியும். சங்கீதம் 139ஆம் சங்கீதம் 14 வசனத்தை வாசிக்கிறோம். சரீர பெலன், ஆத்தும பெலன், ஆவியின் பெலன் என்று மூன்று விதமான பெலன்களை குறித்து வேதத்தில் நாம் பார்க்கிறோம். மோசே 120 வயதிலும் சரீர பெலன் குறையாமல் இருந்தான். அவன் கண் இருளடையும் வேலையை அவன் பார்க்கவில்லை. தாவீது ஜெபிக்கும்போது இப்படியாக ஜெபிக்கிறார்: முதிர்ந்த வயதில் என் பெலன் ஒடுங்கும்போது என்னை கைவிடாமலும் இரும் என்று 71ஆம் சங்கீதம் 9 வசனத்தை பார்க்கிறோம். கர்த்தர் தமது ஜனத்திற்கு பெலன் கொடுப்பார் 29ஆம் சங்கீதத்தில் பார்க்கிறோம் என்று வேதம் சொல்லுகிறது. இந்த வசனங்கள் எல்லாம் ஒரு மனிதனுக்குள் பெலன் எங்கிருந்து வருகிறது என்பதை தெளிவாக விளக்குகிறது. ஆகையால் தேவன் கொடுக்கிற பெலனில் நிலைத்திருக்கிற எவனும் தன்னுடைய சோர்வின், உபத்திரவத்தின், வியாதியின் நேரங்களில் தளர்ந்து போகவே மாட்டான். காரணம், தேவன் நமக்கு அடைக்கலமும் பெலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமானவர் என்று 46ஆம் சங்கீதத்தில் வாசிக்கிறோம். ஏதோ அற்ப நாட்களுக்காக தேவன் நமக்கு பெலனை தருகிறவர் அல்ல, மாறாக பூரண ஆயுசு வரைக்கும் அவர் பெலனை தர வல்லவராயிருக்கிறார். பூரண ஆயுசு வரைக்கும் பெலன் தர அவர் வல்லவராயிருக்கிறார். அவர்கள் முதிர் வயதிலும் கனிதந்து புஷ்டியும் பசுமையுமாய் இருப்பார்கள் என்று 92ஆம் சங்கீதத்தில் வாசிக்கிறோம். வேதம் சொல்லுகிற பிரகாரமாக அதை நாம் கவனித்து பார்க்க வேண்டும். அன்பானவர்களே, தேவன் தருகிற இந்த பூரண பலனானது நமக்குள் குறைந்து போவதற்கு காரணம் நம்முடைய வாழ்க்கையிலே வருகிற சரீர சோர்வுகள் ஆத்மாவை தாக்குகிறது. வறட்சியின் அனுபவங்கள் ஆவியிலே ஏற்படுகிற கலக்கமும் சஞ்சலமுமே. ஆவி, ஆத்மா, சரீரத்தில் ஏற்படும் இந்த தடுமாற்றங்களை மேற்கொள்ளவே நாம் முற்றிலும் ஜெயம் கொள்ளுகிறவர்களாய் மாறவே தேவன் விரும்புகிறார். எலியாவுக்கு ஆத்மாவிலே ஒரு சோர்வு வந்தபோது, கர்த்தாவே என் ஜீவனை எடுத்துக்கொள்ளும் என்று ஜெபிக்க ஆரம்பித்து விட்டார். இவர் மரித்தவரை உயிரோடு எழுப்பின ஒரு வல்லமையான மனிதன், வானத்திலிருந்து அக்னியை இறக்கினவர், 850 பாகால் தீர்க்கதரிசிகளை தனியொருவனாக நின்று வெட்டி சாய்த்தவர். ஆனால் சோர்வின் ஆவி அவரை பற்றி பிடித்த போதோ அவருடைய வைராக்கியமான பெலன் குன்றி போனது. கர்த்தரோ அவனுடைய சோர்வின் ஆவியை மாற்றி மறுபடியுமாக எழுப்பி உற்சாகமாய் ஓட வைத்தார். பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலே கூட சோர்வின் ஆவி, பின்பு பார்த்து கொள்ளலாம், பின்பு பார்த்து கொள்ளலாம் என்று இருக்கிறதான சோர்வின் ஆவி, ஒரு சில காரியங்களை பார்த்து, சிறு சிறு காரியங்களை பார்த்து சோர்ந்து போவது, நாம் எதிர்பார்த்த காரியங்களை பார்த்து நடக்கவில்லை என்று சொல்லி சோர்ந்து போவது. ஒரு இடத்திலே நாம் நன்மை கிடைக்கும், ஒரு இடத்திலே நமக்கு பதில் கிடைக்கும், ஒரு இடத்திலிருந்து நமக்கு ஆசீர்வாதம் வரும் என்று எதிர்பார்த்து அது நடக்கவில்லை என்று சொல்லி சோர்ந்து போவது. அப்படி சோர்ந்து போகும் பொழுது நம்முடைய சரீரத்திலே பலன் குறையும், ஆவியை அது தாக்கக்கூடியதாக இருக்கிறது. அதைத்தான் இங்கு பார்த்தோம். பிரியமானவர்களே, உன் வாழ்க்கையின் சூழ்நிலையெல்லாம் உனக்கு அனுகூலமாக இருக்கும்போது ஆண்டவருக்காக உற்சாகமாக எழும்பி கிரியை செய்வது முக்கியமல்ல. ஆபத்து நேரங்களில், சோர்வின் நேரங்களில், உபத்திர சமயங்களில் கர்த்தருடைய விசுவாசத்தில் முழு பலத்தோடு நின்று உன்னால் கிரியை செய்ய முடிகிறதா? அதைத்தான் தேவன் எதிர்பார்க்கிறார். தேவன் உன்னை ஒரு சாதாரண மனிதனாக தெரிந்து கொள்ளவில்லை. உனக்குள் ஒரு அசாதாரண பலனை வைத்து ரதங்களோடும் குதிரைகளோடும் ஓடும்படியாக அல்லவோ உன்னை தெரிந்து கொண்டார். நீ காலாட்களோடே ஓடும்போதே உன்னை இளைக்க பண்ணினால் குதிரைகளோடு கூட எப்படி ஓடுவாய்? உன்னுடைய சமாதானமான நாட்களில் தேவபலனை சார்ந்து கொண்டு ஜீவிப்பாயானால் ஆபத்து நேரத்தில், நெருக்கத்தின் சமயத்திலே அந்த பலன் உன்னை கிறிஸ்துவுக்குள் நிலைத்திருக்க காத்துக்கொள்ளுமா? நீ ஒரு நாளும் வாழ்க்கையிலே தள்ளாடுவதே இல்லை. நீ ஆராதிக்கிற தேவன் தள்ளாடுகிற முழங்கால்களை பலப்படுத்துகிறவர். யோபு 4:4 பார்க்கிறோம். உலகத்திற்கு முன்பாக நீ ஒரு பலவீனனாய் இருந்தாலும் தேவனுக்கு முன்பாக உன்னை ஆவியிலே பலப்படுத்தி காலூன்றி நிற்கச் செய்வார். சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பலன் கொடுக்கிற தேவன். நிச்சயமாகவே ஒரு புது பலனை தந்து கழுகை போல செட்டைகளை அடித்து உன்னதத்திற்கு நேராய் உன்னை எழும்ப பண்ணுகிறவர் அவர். ஒரு நாளும் சோர்ந்து போகாதிருங்கள். உங்களுடைய வாழ்க்கையிலே தேவன் உன்னை உற்சாகப்படுத்தும்படிக்காக, உன்னை பலப்படுத்தும்படிக்காக உங்களோடு கூட இருக்கிறார். முடிவு பரிந்தும் உங்களோடு கூட இருப்பார். முடிவு பரிந்தும் தம்முடைய பெலனை தந்து நம்மை நடத்துகிற தேவன். ஆகினாலே பெலன் தந்து நடத்துகிற தேவனுக்கு நன்றி உள்ளவர்களாக நாம் வாழ்வோம். தொடர்ந்து வசனங்களை வாசித்து, அதை நேசித்து, நம்முடைய வாழ்க்கையை அதை கடைபிடிக்க முயற்சி செய்வோம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.